வைஸ் கேப்டன்னு ஒருத்தர் வந்தார். பட் ஆனால் சரியாக பெர்ஃபார்மே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
அந்த பேலன்ஸ் ஆஃப் the team வந்து கில் உள்ள வந்ததுனால அஃபெக்ட் ஆச்சு. ஒரு மனிதனை சார்ந்தே தான் இந்த டோர்னமெண்ட் போச்சு. பேட்டிங்கா இருந்தாலும் சரி, போலிங்கா இருந்தாலும் சரி. இந்த பக்கத்துல ஒரு அபிஷேக் சர்மாவை சார்ந்தே போச்சு, அந்த பக்கத்துல குல்தீப் யாதவ் சார்ந்தே போச்சு. ஓவராலா இந்த டீமோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பெருசா இல்ல. சூரியகுமார் யாதவ் மாதிரி ஒரு பேட்ஸ்மேனுக்கு அவருடைய ஃபேவரட் ஸ்ட்ரோக் மாட்டல. பும்ரா மாதிரி ஒரு போலருக்கு அவருடைய ஃபேவரட் யார்கர் விழல. ஒரு தகடத்தம் உள்ள நடக்கிறதுனால இந்த பேக்கப் ஓப்பனர் சொன்ன ஒருத்தர் அழிக்கப்படுகிறார். ஒரு ஆள் வந்து அவர் நல்லா ஆடுறாரு, நல்லா ஆடலன்னு சான்ஸே கொடுக்காம எப்படி சொல்ல முடியும்? T20 கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பிட்ஸ் அண்ட் பீசஸ் கிரிக்கெட்டரே உங்களை ஜெயிச்சு கொடுப்பாங்க.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா Asia Cup 2025 finals வரைக்கும் வந்து இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. நம்ம கூட இதை பற்றி பேசுறதுக்கு நம்ம cricket analyst sir ரமேஷ் sir இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
சார், இந்த Asia Cup 2025 செமையாக போச்சு. சின்னதாக ஒரு சம்மப் பண்ணுங்க சார்.
ஓகே, இந்த Asia Cup 2025 வந்து ஒரு T20 ஃபார்மேட்டில் அமைஞ்சிருந்தது. Asia Cup நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக ஒரு ஒன் டே ஃபார்மேட்டில் ஆரம்பித்து T20யாக மாறி மறுபடியும் ஓடிஐக்கு போய் மறுபடியும் T20க்கு வந்து இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. இப்போ T20க்கு வந்து செட்டில் ஆயிருக்கு. இது இந்தியாவில் நடத்தப்பட வேண்டிய டியூ இங்கே தான் பண்ணியிருக்கணும் அதை. பட்டு சில பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு நியூட்ரல் வென்யூவில் வைக்கலான்னு துபாயில், UAEல வச்சாங்க. கல்ஃப் கண்ட்ரீஸில் அபுதாபிலையும் துபாயிலெல்லாம் நடந்தது. இந்த மாதம் 9th அன்னைக்கு ஆரம்பித்த இந்த டோர்னமெண்ட்டு நேற்றோட முடிஞ்சுது. இந்தியா வின் பண்ணாங்க. இந்தியா ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன்னு சொல்லலாம் அது. ஆனால் 23ல் அவங்க வின் பண்ணது ODI ஃபார்மேட்டில், இப்போ வின் பண்ணிருக்கிறது T20 ஃபார்மேட்டில். அதனால பட் ஏஷியா கப்புங்கிற பேரை டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு கப்பு நம்மக்கிட்ட இருந்தது, அதை மறுபடியும் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்கங்கிறதுல இந்தியன் டீமுக்கு பாராட்டுகள். இது எப்படின்னா ஒரு 8 டீம் கொண்ட ஒரு டோர்னமெண்ட் இது. அது 5 டீம் வந்து ஏஷியன் டீமில் இந்த டெஸ்ட் பிளேயிங் கண்ட்ரிஸாக இருக்கிற India, Pakistan, Sri Lanka, Bangladesh and Afghanistan. இந்த 5 டீமோட ஒரு UAE and Hong Kong and Oman இது மூணும் சேர்ந்து 8 டீம் கொண்ட ஒரு ஃபார்மேட்டில் வந்தது. ரெண்டு ரெண்டு குரூப்பாக பிரிச்சிருந்தாங்க, 4 4 டீமு. ஒவ்வொரு குரூப்பில் இருக்கிற 4 டீமு மீதி இருக்கிற 3ஓட விளையாடணும். அதில் வர டாப் 2 டீம்ஸ் வந்து இதில் ஒரு டாப் 2 டீம்ஸ் வந்து சூப்பர் 4ன்னு ஒன்று கிளாஷ் ஆச்சு. அதில் மற்ற 3 டீமோடையும் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மேட் வந்தது. அதில் ஒரு 3, இதில் ஒரு 3, 6, ஒரு ஃபைனல்ஸ் ஒன்று, 7 மேட்ச் டோட்டலாக ஒரு டீம் ஃபைனல்ஸ் போகிறதா இருந்தால் அப்படி இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல்ஸ் போனாங்க. இந்தியா ட்ராஃபி அடித்தாங்க. எக்ஸலண்ட் மேட்சாக இருந்தது நேற்று. இதுதான் இப்போ 2025 Asia Cup T20 format டோர்னமெண்ட்டு இவ்வளோ இதான் சம்மப் சொல்லலாம்.
ஓகே சார், சூப்பராக சொன்னீங்க. இப்போது மேட்சுக்குள்ளே வரலாம். இந்த மேட்ச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இப்போ ஃபைனல்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு 7லேருந்து 8 மேட்ச் கிட்ட விளையாடிருக்காங்க. வைஸ் கேப்டன்னு ஒருத்தர் வந்தார், பட் ஆனால் சரியாக பெர்ஃபார்மே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி சார் தோணுது?
எதுக்கு டைரெக்டாக எடுத்தோன்னு அவர்கிட்ட போயிட்டீங்க? எனிவே, சரி, புது வரவு அவர் டீமுக்குள்ள. அவர் இன்ஃபேக்ட் நம்மெல்லாம் பேசிட்டு இருந்தோம். சரி, சுப்மன் கில்லுங்கிற ஒரு பேட்ஸ்மேனை, ஒரு பிளேயரை கமெண்ட் அடிக்கிறதுங்கிறது வந்து டிஃப்ரெண்ட். ஒரு பிளேயராக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் வந்து டாப் குவாலிட்டி பிளேயர், அதுலலாம் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பட் அவரை வந்து அந்த டீமுக்குள்ளே கொண்டு வந்து அவருக்கு வைஸ் கேப்டன்சியும் கொடுத்து, வைஸ் கேப்டன்சி கொடுத்ததுனால அவரை ட்ராப் பண்ணப்பட மாட்டாருங்கிற ஒரு சிக்னலும் கொடுத்து அவர் டீமுக்குள்ளே கொண்டு வந்தது வந்து அந்த டீமோட பேலன்ஸு கொஞ்சம் பாதிச்சுதுங்கிறது நல்லா தெரியுது. அது எப்படி தெரியுது அப்படின்னா, டிராஃபி அடிச்சதுக்கு அப்புறம் அது ஏன்டா அப்படி சொல்றீங்க அப்படின்னு நம்ம கமெண்ட்லாம் போடுவாங்க. அதனால அது எப்படி தெரியுது அப்படின்னா, ஒரு மனிதனை சார்ந்தே தான் இந்த டோர்னமெண்ட் போச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டிங்காக இருந்தாலும் சரி, போலிங்காக இருந்தாலும் சரி, இந்த பக்கத்தில் ஒரு அபிஷேக் சர்மாவை சார்ந்தே போச்சு, அந்த பக்கத்தில் குல்தீப் யாதவை சார்ந்தே போச்சு. நீங்கள் ஓவராலாக இந்த டீமோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டெப், அந்த பேலன்ஸ் ஆஃப் the team வந்து கில் உள்ளே வந்ததுனால அஃபெக்ட் ஆச்சு. அது கில்லுக்கு வந்து கில்லை தூக்கி அவருக்கு பாத பூஜை பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் but fact of the matter is, பாருங்க, 7 மேட்ச் ஆடி இருக்காங்க, 115 ரன் அடிச்சிருக்காரு at an average of 23. Strike rate நல்லா இருந்தது, குறை சொல்ல முடியாது. 150 155 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருக்காரு. ஆவரேஜ் ஆஃப் 23 ஆடி இருக்காரு. 115 ரன் 7 மேட்ச்ல, அதுல ஒரு 47 ஹையஸ்ட். அப்போ மீதிலாம் பார்த்துக்கோங்க எப்படி இருந்திருக்கும்னு. கன்வர்ஷன் இல்லை பெருசாக அவர்கிட்ட. மேபி இப்போதான் உள்ள வந்திருக்காரு T20ல. அதாவது கில்லை பத்தி பேசுறதுன்னா எப்படின்னா, கில்லோட பேட்டிங், அவரோட குவாலிட்டி, அவரோட பவர், அதை பற்றிலாம் பேசுறதை விட இந்த டீமுக்கு, இந்த T20 Indian டீமுக்கு அவர் எப்படி வந்து ஃபிட் ஆகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் 100 மார்க் கொடுக்க மாட்டேன் அதுக்கு. எனிவே போக போக பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதாவது நம்மளுக்கு வந்து என்னது, வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்னு சொல்ற மாதிரியே வேணுங்கிற பொண்டாட்டி கைப்பட்டாலும் நல்லது கால்பட்டாலும் நல்லதுன்னு இருக்கிறல்ல, அந்த ஜாதியை சேர்ந்த ஒரு கில்லு. அதனால அவர் எது பண்ணாலும் அதை கரெக்டாக தான் தோணும். அப்படியே இருக்கட்டும், நம்மளால அதை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவர் தான் பண்ண போறாரு, அவர்கிட்ட தான் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. பட் இதே ட்ரீட்மெண்ட்டு எல்லா பிளேயருக்கும் கொடுக்கப்படுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
சார், அதே போல் அதிகமாக விமர்சிக்கப்பட்டவர் பார்த்தீங்கன்னா ஸ்கை தான். ஸ்கை தான் வந்துட்டு இப்போ கேப்டனாக இருக்காரு. அவர் ஒரு டிராஃபியும் ஜெயிச்சிருக்காரு. அவருடைய கேப்டன்சியை நீங்கள் எப்படி வந்து பார்க்குறீங்க?
நல்லா இருந்தது. கேப்டன்சி வந்து ரொம்ப குறை சொல்கிற மாதிரி இல்லை, ரொம்ப நல்ல ஸ்மைலிங் ஃபேஸோடே இருந்தார். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஒரு பேனிக் சுச்சுவேஷனில் கூட, இன்ஃபேக்ட் ஸ்ரீலங்கா கிட்ட வந்து things are going very bad for India, அந்த மாதிரி இருந்தபோது கூட அவரோட அந்த சூயிங்கம் போடுறதுங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது வந்து உங்களோட ரியல் இன்னர் ஃபீலிங்கை வந்து மறைக்கும். அது விவியன் ரிச்சர்ட்ஸ் காலத்துலேருந்து அதில் ஒரு அட்வான்டேஜ் உண்டு. அதனால
அதனால தான் அலியாகாவும் சூயிங்கம் போடுறாரா?
இருக்கலாம் இருக்கலாம். சரி, ஸோ ஸ்கையை பொறுத்த வரைக்கும் கேப்டன்சி ஓகே, நல்லா தான் இருந்தது. ரொம்ப குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. குறைகள் இருந்தன. அது கிரிக்கெட்னு எடுத்தால் எந்த கிளைவ் லாய்டு கிட்ட கூட குறைகள் இருந்திருக்கும். அதனால எல்லாருக்கும் இருக்கும். அது அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு. அது கொஞ்சம் பேட்டிங் ஆர்டர் கொலாப்ஸு அந்த மாதிரிலாம் ஏதாவது சம்டைம்ஸ் நடந்திருக்கலாம். போலிங் சேஞ்சஸில் அவர் கரெக்டாக ஒரு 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 இது அவருக்கு செட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் வருண் சக்கரவர்த்தியை வந்து பவர் பிளேயில் ஒரு ஓவர், ஒரே ஒரு ஓவர் அவருக்கு கொடுக்கறதுங்கிறது அது அவருக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. லக்கு கூட வச்சுக்கோங்களேன், ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதனால அது அவரால் பலன் இருக்கோ இல்லையோ அது கொடுத்துட்டே தான் இருந்தார் கடைசி வரைக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள்ல வந்து அவர் தன்னுடைய முடிவுக்கு ஒத்து போயிட்டே இருந்தார். சில முடிவுகள் மாற்றம் பண்ணிட்டே இருந்தார். ஓவராலாக நல்லா தான் பண்ணார். பட் ஆஸ் அ பேட்ஸ்மேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கன் எடுத்துகிட்டு எல்லாரும் வருவாங்க. இப்போ சூரியகுமார் யாதவ் ட்ராப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கில்லுக்கு கேப்டன்சி வருவான்னு. ஸோ அந்த மாதிரி கன்னெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா இப்போ இந்த சீரீஸ் அடிக்கல இல்லை, அவர் அடித்தா தெய்வம், அடிக்கலைன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் பேச முடியாதுங்க. டிராஃபி அடித்து கையில் கொடுத்துருக்காரு, வேற என்ன வேணும் உங்களுக்கு? அதெல்லாம் வந்து அவர் வந்துடுவார், ஃபார்முக்கு வந்துடுவார். அவர் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஆஃப் சைடு கொஞ்சம் பயப்படுறாரு ஆடுறதுக்கு. ஆஃப் சைடு நம்மளுக்கு ரன்னு வராதான்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆஃப்லலாம் நல்லா ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான். அவருக்கு இந்த டோர்னமெண்ட் பூராவே அவரோட ஃபேவரட் ஸ்ட்ரோக்கு மாட்டல. அது காரணம் வந்து நீங்கள் சில விஷயங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியகுமார் யாதவ் மாதிரி ஒரு பேட்ஸ்மேனுக்கு அவருடைய ஃபேவரட் ஸ்ட்ரோக் மாட்டல. பும்ரா மாதிரி ஒரு போலருக்கு அவருடைய ஃபேவரட் யார்கர் விழல. இந்த என்டையர் டோர்னமெண்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, திலக் வர்மா மாதிரி ஒரு நல்ல எக்ஸலண்ட் ஃபீல்டர்ஸு கன்சிஸ்டண்ட்டாக கேட்ச் விட்டாங்க. நீங்கள் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணமாக இருக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளேயிங் கண்டிஷன்ஸ், அங்கே இருந்த லைட்ஸ், அங்கே இருந்த அந்த அட்மாஸ்பியர் சொல்லுவோம் தெரியுமா, அங்கே வந்து கொஞ்சம் கூட அந்த காற்றில் ஈரப்பதம் சொல்லுவோம், அந்த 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 இது ஹியூமிடிட்டி ரொம்ப ஜாஸ்தி.
ஹியூமிடிட்டி.
அந்த மாதிரி இருந்ததுனால வந்து உங்களுக்கு ஆம்பியன்ஸ் சப்போர்ட் வந்து போலிங்கில் கிடைக்கவே இல்லை அவருக்கு, பும்ராக்கு. ஸோ அவர் வந்து மேலே போடுற பால்லாம், தூக்கி போடுற பால்லாம், கால்கிட்ட போடுறதுலாம் ஸ்விங் ஆகும், மைல்டு ஸ்விங்காவது இருக்கும். பட் இங்கே இல்லவே இல்லை. அதனால அவர் ஷார்ட்டாக போட்டார். நம்மளுக்கு வந்து எஃபெக்ட் இல்லைன்னு சொன்னோன்னே ஷார்ட்டாக போட்டார், அடித்தாங்க. ஷார்ட்டாக போட போட அடித்தாங்க. ஸோ அவர் அந்த ரன்ஸுக்கு போனார் because of the ambience. சூர்யாவோட பேட்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த எலிவேஷனே கிடைக்கல அவருக்கு.
அந்த எலிவேஷன் பால்ல வந்து பால் முட்டி இடுக்கு மேலே வரவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்லஸ் அதர்வைஸ் நீங்கள் பவுன்சர் போடணும்னு ட்ரை பண்ணால் வழியா பாலோட ஜென்ரல் இது ஆஃப் the pitch rice ஆகிறத பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு மேலே வரவே இல்லை. அவர் கொஞ்சம் இங்கே வரணும். அது அப்படி வந்தால் தான் அந்த ஸ்கூப்புக்கு அவருக்கு வரும். ஸோ அந்த எலிவேஷன் அவருக்கு கிடைக்கவே இல்லை. அதுவும் அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் அமைஞ்சுது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆஸ் அ பேட்ஸ்மேன் அவர் பெரிய பரிமளிப்பு இல்லாமல் இருக்கலாம். டூ குட் அ பிளேயருங்க வந்துடுவார்.
ஆனா அடுத்து வேர்ல்ட் கப் வேற வர இருக்கே சார், அதுக்குள்ள கேப்டனை மாத்திரம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா?
அதில் அதுதான் சொல்கிறேனே, செலக்டர்ஸோட மனசுக்குள்ளே நம்ம போய் உட்காந்து எதுவும் சொல்ல முடியாது. ஸ்ரேயாஸ் ஐயரே ட்ராப் பண்ணுற செலக்டர்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன வருதோ அதை பற்றி பேசலாம்.
Okay sir. இப்போ செலக்டர்ஸ் எல்லாருமே வந்து டீம் அனௌன்ஸ்மெண்ட் அப்போ ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. அப்படி சொல்றது என்னன்னா, அவங்களுடைய இடத்த வந்து யாரு வந்து இன்னொருத்தவங்க வந்து எப்படி நிரப்புவாங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. பட் அப்படி சொல்லப்படுற பிளேயர்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இடம் கிடைக்க மாட்டேங்குது அவங்க இந்த மேட்சஸ்ல எல்லாம்.
அதுதான் கொஞ்சம் பெரிய ஒரு என்ன சொல்லணும், ஒரு டாக்கிங் பாயிண்டாகவே இருக்குன்னு சொல்லணும். நீங்கள் வந்து 2 ஓப்பனர்ஸ் எடுக்கிறீங்க, இன்னொரு ஆளை பேக்கப் ஓப்பனர்னு எடுக்கிறீங்க. ஸோ இந்த 2 ஓப்பனர்ஸில் ஒருத்தர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா அந்த பேக்கப் ஓப்பனர் உள்ளே வரணும். ஆனால் அவரை நீங்கள் கொண்டு வரதில்லை. அந்த இடத்துல வேற ஒருத்தரை மிடில் ஆர்டரில் கொண்டு வந்துட்டு இந்த மிடில் ஆர்டரில் இருக்கிற ஒருத்தரை ஓப்பன் பண்ண வச்சு அந்த மாதிரி ஒரு தகடத்தம் உள்ள நடக்கிறதுனால இந்த பேக்கப் ஓப்பனர் சொன்ன ஒருத்தர் அழிக்கப்படுகிறார். அபிமன்யு ஈஸ்வரன் அழிக்கப்பட்டு விட்டார் இந்த டீம் மேனேஜ்மெண்ட்னால. ஓகே, இது வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன். ஒரு ஆள் வந்து அவர் நல்லா ஆடுறாரு, நல்லா ஆடலன்னு சான்ஸே கொடுக்காம எப்படி சொல்ல முடியும்? ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுக்காம 3 வருஷமா டீம்ல வச்சுட்டு இப்போ அவ்வளோதான், அவர் கரியர் ஓவர்.
எல்லாருமே சொல்றது வந்து அந்த இந்தியா ஏக்கு வந்த விளையாடினாரு, அதுலயும் ஒன்றும் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணலங்கிறாங்க.
எந்த மேட்ச் எந்த இன்னிங்ஸ் அடிக்கலைங்கிறதையே பார்த்துட்டு இருந்தாங்களே, அடிச்ச இன்னிங்ஸ் ஏன் பேசவே மாட்டேங்கிறாங்க. என்னோட பாஷையில சொல்லணும்னா கூட கூடயே அடிச்சாரு. அன்னைக்கெல்லாம் இவங்க எந்த ரூம்ல உட்காந்துருந்தாங்க, பாத்ரூம்லையா? எனிவே சரி. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நேத்திக்கு மேட்ச் எடுத்துக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நேத்திக்கு மேட்ச் நம்பர் 3 யார் ஆடி இருக்கணும் இந்தியாவுக்கு?
சஞ்சு.
சஞ்சு ஆடி இருக்கணும். கரெக்டாக சொன்னீங்க, சஞ்சு ஆடி இருக்கணும். ஏன்னா Sanju was an opening batsman. அவரை பிடிச்சி கீழே இழுத்து விட்டு மேலே வந்து உக்காந்தது தான் கில். ஓகே, வந்தாச்சு, உக்காந்துட்டாரு. ஓகே, அங்கே வந்து அபிஷேக் சர்மா அவுட் ஆகிறாரு ஓப்பனிங்கில். அதுவும் பவர் பிளேயில் அவுட் ஆகிறாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவுட்டு. அப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு யார் போட்டுருக்கணும்? உங்களோட ஒரிஜினல் ஓப்பனராக இருந்தார்ல அவர் வந்து இப்போ match is only 7-8 balls old. அப்போ அவரை தானே நீங்கள் அனுப்பணும். அங்கே அந்த இடத்துக்கு எங்கே அவுட் ஆஃப் ஃபார்ம் இருந்த சூர்யா வந்தார். இதெல்லாம் தான் இது வந்து இது சூர்யாவோட தப்பா, கம்பீரோட தப்பா, இந்த பேட்டிங் கோச்சோட தப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். அதுக்குள்ளே போனால் பெரிய டிபேட் போயிட்டே இருக்கும். ஸோ அது இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்திருக்க வேண்டியது சஞ்சு சாம்சன். வந்திருந்தால் அவர் பவர் பிளேயில் அடிக்கிற ஆள், பாலை தூக்கி ஆடுற ஆள் அவர். அவரோட ஸ்டைல் ஆஃப் பேட்டிங்.
அப்படி இருக்கிற ஆளு பவர் பிளேல இருந்திருந்தாங்கன்னா, ஃபீல்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்போது உங்களுக்கு குயிக்காக ரன் வந்திருக்கும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் விக்கெட் போயிருந்தா கூட you would have seen the runs on the board. அது இல்லாமல் போச்சு நம்மளுக்கு. நீங்கள் திடீர்னு 24-3 இந்தியா, பயம் வந்துடுச்சு இல்லை நமக்கு.
ரவுக்கு கொஞ்சம் கை வழுக்கிட்டே போச்சு. இல்லைன்னா அதுவுமே கொஞ்சம் ரிஸ்க் நிறைய கிரியேட் பண்ணியிருப்பாரு.
யார் ஹாரிஸ் ரவுஃப்?
ஆமா,
அவர் டீம்ல வந்தாலே இந்தியாவுக்கு தான் ஆடுவார். அவர் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவர் எப்போ நீங்கள் 11ல எடுக்கிறாங்க பாகிஸ்தான், இந்தியா 12 பேரோட ஆடுற மாதிரி தான் அது.
நிறைய வேற பஞ்சாயத்து வேற இழுத்து வச்சிருந்தாரு. அதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுவார்னு பார்த்தா கடைசியில் பாகிஸ்தானுக்கே செஞ்சு விட்டு போயிட்டார். ப்ளஸ் நம்ம இன்னொன்று பார்க்க வேண்டியது என்னன்னா, இங்கே பவுலிங் யூனிட் ஹர்ஷ்தீப் சிங்கும் இருக்காரு, அதே போல் ஹர்ஷித் ராணா இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு 8 பேட்டர்ஸ் வேணும், டெப்த்தில் பேட்டிங் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. நேத்தி ஹர்திக் பாண்டியா போனதுக்கு அப்புறம் யாரா ஓப்பனிங் பவுலிங் போட போறான்னு பார்த்தா தூபே வந்து நிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சார்?
எக்ஸலண்ட்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது. சரி, நீங்கள் T20 கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிட்ஸ் அண்ட் பீசஸ் கிரிக்கெட்டரே உங்களுக்கு ஜெயிச்சு கொடுப்பாங்க. அவங்க வந்து பெரிய ஒரு பேட்டிங்னு எடுத்தால் அதில் பெரிய எக்ஸலண்ட் பேட்ஸ்மேன் கொஞ்சம் போலிங் போடுவார் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இருந்தாலும், நல்ல போலர் கொஞ்சம் பேட் பண்ணுவார் அப்படின்னு இல்லாமல் இருந்தாலும், இதில் கொஞ்சம் தான் இருக்கும், அதில் கொஞ்சம் தான் இருக்கும், இதில் கொஞ்சம் தான் இருக்கும்னு இருக்கிற ஆட்கள் கூட திடீர்னு பார்த்தா வின் பண்ணி கொடுப்பாங்க. நேற்றுக்கு பாருங்க, இந்த சிவம் துபே வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். அவரு இப்போ என்னங்க பியூட்டிஃபுல்லாக போட்டார் ஃபர்ஸ்ட் 2 ஓவர்ஸ். அங்கே கூட சூர்யா வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணாரு. பும்ராவை அந்த அடி அடிக்கும்போது மூணாவது ஓவர் கொடுத்த மனுஷன் நேற்றுக்கு இவ்வளோ டைட்டாக போட்ட சிவம் துபேக்கு எப்படி இருந்தாலும் பின்னாடி வந்து அடிக்க போறாங்க அவரை. அவர் நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், அவர் 4 ஓவர்ஸ் பவுலர் இல்லை, வர வரைக்கும் லாபம் அவர்கிட்ட. அந்த லாபம் வந்துட்டு இருக்கு, கொடுத்துட்டு இருக்காரு. மூணாவது ஓவர் கொடுத்துருக்கணும் அவருக்கு, அது கொடுக்காம பவர் பிளேல கெடுத்தாரு. அது 2 ஓவர் பிரமாதமா போட்டாரு. அதுவும் நியூ பாலை கையில கொடுத்து இந்தியாவுக்கு நியூ பாலை எடுத்து போடக்கூடியவரா சிவம் துபே. அந்த மாதிரி கூட சில பேருக்கு அதிர்ஷ்டம் அமையும். என்ன நம்ம கபில் தேவெல்லாம் எடுத்து பண்ணின ஒரு ரோல் இன்னைக்கு சிவம் துபே பண்றாருன்னு வரும்போது, but he lived up to the expectation. நல்லா தான் பண்ணாரு. பேட்டிங்கும் பிரமாதமாக தான் பண்ணியிருந்தாரு. அவருக்கு பாருங்க, நீங்க இப்போ அவரோட போலிங் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் இவர் தோனியை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு, இப்போ என்னை வச்சு அந்த லூசுத்தனமான இம்பாக்ட் பிளேயரை வச்சு என்னை போலிங் கொடுக்காம கெடுக்கிறியப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு சிஎஸ்கேக்கு. ஓகே, நல்லா போலிங் போட்டாரு, நல்லா பண்ணாரு. நீங்க ஸோ இந்த மாதிரி நீங்க பிட்ஸ் அண்ட் பீசஸ்ன்னு நான் குறை சொல்றதுக்காக சொல்ல, அவர் வந்து he genuine ஆல்ரவுண்டர்னு சொல்ல முடியாது. இதுல கொஞ்சம் பண்ணக்கூடிய ஆளு, அதுல கொஞ்சம் பண்ணக்கூடிய ஆளு. அவர் வந்து மேட்ச் ஜெயிச்சு கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்த பண்ணார் நேற்றுக்கு. எக்ஸலண்டா இருந்தது. நீங்க ஒரு ஒரு திடீர்னு உங்களுக்கு துபே மேல ஒரு சின்ன கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியாகுதா, உங்களுக்கு டாப் லெவல்ல போலர்ஸ் இருப்பாங்க.
எப்பவுமே இருப்பாங்க. இந்தியா எடுத்து பார்த்தீங்கன்னா சேவாக் போடுவார், டெண்டுல்கர் போடுவார், அந்த மாதிரிலாம் கங்குலி போடுவார் அப்படின்னு இருந்த ஒரு பேர் இருந்தது. நடுவில் கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்தது. இப்போ உங்களுக்கு அபிஷேக் சர்மா இருக்காரு. நேற்றுக்கு பாருங்க, அழகா 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அபிஷேக் சர்மாவுக்கு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னருக்கு கொடுக்காம திலக் வர்மாவுக்கு கொடுத்தாரு, ஒரு ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் கொடுத்தாரு. இன்டெலிஜென்ட் மூவ், அடிச்சிருக்கலாம், அது வேற விஷயம். பட் 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் கிட்ட ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை கொண்டு வந்து இறக்காம, ஏற்கனவே உங்ககிட்ட 2 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, அவங்க அடிக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது அபிஷேக் சர்மா கொடுக்காம திலக் வர்மாக்கு போலிங் கொடுத்தது நல்ல மூவாக தான் இருந்தது. பட் நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஒரு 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 நல்ல ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ்டு போலர்ஸை வச்சுக்கணும், ஃபுல் ஃபிளெட்ஜ்டு பேட்ஸ்மேன் வச்சுக்கணும். பிட்ஸ் அண்ட் பீசஸ் கிரிக்கெட் வச்சுன்னா ஆடாதீங்க, அது ரொம்ப நாள் உங்களுக்கு தூக்கி போகாது அப்படின்னு நம்ம பேசினதெல்லாம் டெஸ்ட்டுக்கு. டெஸ்ட்ல நம்பர் 8 வரைக்கும் 9 வரைக்கும் பேட்டிங் எதிர்பார்க்காதீங்க. அதுல கடைசியில இருக்கிற 4-5 பேர் வந்து ஃபுல் ஃபிளெட்ஜ்டு போலரா இருக்கணும் அப்படின்னு நம்ம பேசணும் இங்கிலாந்து போது. அதே மந்திரத்தை இங்கே கொண்டு வந்து போட முடியாது. இந்த T20 ஃபார்மேட்ல 2 ஓவர் 3 ஓவர் போடுறவனா இருந்தா கூட ஒரு 7-8 போலர் உங்ககிட்ட இருந்தாங்கன்னா அதை வச்சு கூட வின் பண்ண முடியும். நேற்றுக்கு ப்ரூவ் பண்ணாங்க அது.
சார், அதே போல் இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்டே ஆகணும். கேப்டன்ஸ் கேம் அப்படின்னு வந்து கிரிக்கெட்டை பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து கௌதம் கம்பீர் கேமாக இந்தியாவோட கிரிக்கெட் மாறிடுச்சா?
அப்படி சொல்ல நான் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் தெரியும், நான் கொஞ்சம் கம்பீர் சப்போர்ட்டர் தான். பட் அது கம்பீரை பொறுத்த வரைக்கும் ஒன்று பார்க்கணும். நீங்கள் சில பேருக்கு வந்து இந்த லீடர்ஷிப் குவாலிட்டின்னு ஒன்று இருக்கும். லீடர்ஷிப் குவாலிட்டினா என்ன அப்படின்னா அது பெரிய சப்ஜெக்ட். ஒரு நாள் பூரா மேனேஜ்மெண்ட்டில் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமில் ஒரு நாள் பூரா எடுப்பாங்க அது. ஸோ நீங்கள் வந்து அந்த அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியோட ஒரு ஒரு சின்ன சிக்னல் அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா அது என்னன்னா அவரை பற்றி பேசப்படணும். நம்ம யாரை பற்றி அதிகமாக பேசிட்டு இருக்கோமோ, நீங்கள் விரும்புறீங்களோ விரும்பலையோ அவர்கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குன்னு அர்த்தம். இந்த டீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை பற்றி பேசினாலும் கம்பீரை தொடாமல் போகிறது இல்லை நீங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து ஒரு தூணிலும் இருக்கார், துரும்பிலும் இருக்கார். அவர் எங்க பார்த்தாலும் பார்க்கப்படுகிறார். அவர் கேமராவுக்கு முன்னாடி வருது இல்லை, ஃப்ரீக்வெண்ட்டாக இன்டர்வியூ கொடுக்கறது இல்லை, எப்போ ஒரு நாளைக்கு வர்றாரு. அப்படி இருக்கிற ஆளு திடீர்னு அவர் வந்து ஃபீல்டுக்குள்ளே இறங்கி ஓடி வர்றாரு. பிட்வீன் ஓவர்ஸ் உள்ள ஓடி வர்றாரு, பார்க்கப்படுகிறார். அவர் என்னமோ சொல்றாரு, இதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு பாக்குறாங்க. அவர்கிட்ட என்னமோ ஒன்று இருக்கு, அதனால தான் அவரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். சூரியகுமார் யாதவ் இவ்வளவு பிரமாதமா பண்ணிட்டு இருக்க நல்ல பேட்ஸ்மேன், இவ்வளவு பெரிய இவ்வளவு ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு, அப்படிலாம் இருக்கிற பேட்ஸ்மேன் இன்னைக்கு உங்களுக்கு கப் அடிச்சு கொடுத்துருக்காரு. இருந்தாலும் சூரியகுமார் யாதவ் பேசுறதை விட நம்ம ஸ்ரேயாஸ் ஐயரை பத்தி பேசுறோம் அதிகமா. காரணம் என்னன்னா அதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டி. அவர் கேப்டனா இல்லாம இருக்கலாம், பட் உங்களை பேச வைக்கிறாரு. அவர் கம்பீர் பேச வைக்கிறாரு, ஆனா அதுக்கேற்ற மாதிரி காரியம் பண்றாரு. அந்த டீம் அவரோட மேனேஜ்மெண்ட் டீம் இருக்குல்ல, அதையும் நல்லா யுனைடெடா வச்சிருக்காரு. அவங்களுக்குள்ள எந்த சலனமும் இருக்க மாதிரி தெரியல. கொஞ்சம் திலீப் கிட்ட கொஞ்சம் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன், மனம் திறந்து பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஃபீல்டிங் லேப்சஸுக்காக. நேற்றுக்கு நல்லா அந்த இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தோம் நம்ம.
நல்லா இருக்கு. கம்பீர் வந்து கிரிக்கெட்டிங் ரீசன்ஸுக்காக அவர் பாராட்டப்படுறதை விட இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்டை மீறி சில விஷயங்கள் நடந்தது. அந்த விஷயத்துக்காக கம்பீரை பாராட்டணும். அது அப்புறமா பேசலாம்.
ஓகே சார், எல்லாம் பேசிட்டோம். நம்ம கிட்டத்தட்ட இந்தியா வந்து கவர் அப் பண்ணிட்டோம். பட் பாகிஸ்தானை பற்றி நம்ம பேசி தான் ஆகணும். அந்த பிளேயர்ஸ் என்ன மாதிரியான ஃபைன் டியூன் பண்ணால் அவங்க கொஞ்சமாச்சும் இப்போ முன்னேறலாம்?
உங்களோட ஆட்டிடியூடை ஃபைன் டியூன் பண்ணால் முன்னேறலாம். டேலண்ட்டை பற்றி பேசுறதுக்கு நமக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க டேலண்ட்லாம் பார்த்து தான் இன்டர்நேஷ்னல் டீமுக்கு வந்து ஒரு 15 பேரை எடுக்கிறாங்கன்னா குவாலிட்டி இல்லாமல் எடுக்க மாட்டாங்க. யாருமே தோக்கணுங்கிறதுக்கான ஒரு டீம் எடுக்கிறது இல்லை. எந்த எந்த டீமாக இருந்தாலும் சரி, எந்த செலக்டராக இருந்தாலும் நான் எடுக்க போகிற டீம் தோக்கணும் அப்படின்னு யாரும் எடுக்க போகிறது இல்லை. நான் எடுக்க போகிற டீம் ஜெயிக்கணும், ட்ராஃபி அடிக்கணும் அப்படின்னு தான் எடுக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து நல்ல குவாலிட்டி இருக்கிற பிளேயர்ஸை தான் எடுத்திருக்காங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும் அது. பட் டெலிவரி பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கணும். இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். இன்னும் 2-3 சீரீஸ் ஆனால் தான் இந்த டீமோட, இந்த பாகிஸ்தான் டீமோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக பாராட்டப்படுற மாதிரியோ இல்லை குறை சொல்கிற மாதிரியோ ஒன்றும் இல்லை. பட் அன்அசியூமிங்காக இருந்தார். ஆஸ் அ பேட்ஸ்மேன் அவர் கொஞ்சம் ப்ரூவ் பண்ணியிருந்தார். வைங்க, இப்போ இங்கிலாந்துக்கு வந்து சுப்மன் கில் வந்து லீட் பண்ணிட்டு போனார் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியன் டீமு. அவர் பண்ண முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஸ்கோர் பண்ணார். ரன்ஸ் ஃபர்ஸ்ட் ஒரு 2 இன்னிங்ஸும் சரியா, மூணாவது இன்னிங்ஸ் சேர்த்து முதல் ஒரு 2-3 இன்னிங்ஸில் பேய்தனமாக ரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் ரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாலே ஆஸ் அ பிளேயர் நான் இந்த டீம் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன்டா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டாலே ஒரு புது கேப்டன் மேலே மரியாதை வந்துடும். அது அகர் மேலே வந்துதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது தான் அவர் பார்த்தாரே தவிர நான் முன்னாடி வந்து உங்களுக்கு நான் I will set an example for you அப்படின்னு அவர் காட்டலை. அதனால அவர் பெரிய ஒரு கேப்டனாக நிற்பாருன்னு எனக்கு தோணல. அப்படி ஒரு மெட்டீரியலாக கண்ணுக்கு படலை. ஒரு கேன் வில்லியம்சன் வந்து திடீர்னு இருக்கும்போது ஒரு மாஸ்டர் இன்னிங்ஸ், ஒரு கேப்டன்சி இன்னிங்ஸ் ஒன்று ஆடிட்டு போவார், மரியாதை வந்துடும் அவர் மேலே. அந்த மாதிரி காட்டணும். அதுவும் புது டீமு, புதுசாக ஃபார்ம் ஆகிருக்கிற ஒரு டீமு, அதில் புதுசாக வந்திருக்கிற ஒரு கேப்டன், நான் உங்களுக்கு முன்னோடியாக இருப்பேன் அப்படின்னு காமிக்கணும். அதான் இப்போ நம்ம பேசின அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அது அவர்கிட்ட இருக்க மாதிரி தெரியல. டீம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த ஃபகர் ஜமான் நல்ல பேட்ஸ்மேன் தான். மிடில் ஆர்டரில் நீங்கள் அந்த ஹாரிஸ் சீரீஸ்லாம் ஒன்றும் பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணலை, பெரிய ரெப்புடேஷனோட தான் வந்தாங்க. பார்க்கலாம் எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். போலிங் வந்து ஷைன் அஃப்ரிதி நல்லா போட்டாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா மேட்ச்லையுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். பேட்டிங்கில் கூட கான்ட்ரிபியூட் பண்ணார். அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவர் பண்ணுறாரு. அதர் ரெண்டு ஃபாஸ்ட் போலர்ஸ் ஃபஹீம் வந்து ஓகே, ரொம்ப ஸ்லோயர் ஒன் வந்து அவர் நிறைய காப்பாத்திச்சு. நேற்று ரொம்ப நல்லா போட்டார்.
அதர் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்ரார் போலிங் நல்லா இருக்கு. அந்த கொஞ்சம் இந்த திமிரெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காரு. இப்போ இன்னும் கூட குறைச்சாருன்னா, இன்னும் போலிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாருன்னா he will end up as a good batsman. Saim வந்து நான் முதல் மேட்சை நான் பேசினேன், நல்ல ப்ராஸ்பெக்டாக தெரியுதுன்னு. போக போக பார்த்தீங்கன்னா அது நான் தப்பாக கணக்கு பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணுது எனக்கு. பார்க்கலாம், பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஓகே சார், எல்லாம் பேசிட்டோம். பட் ஆனால் அந்த செலிப்ரேஷனை பற்றி பேசி தான் ஆகணும். கப்பு வாங்கவே இல்லையே சார், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கப்பு சரி, அதாவது இந்த நான் முதல்ல இந்த கம்பீரை பற்றி பேசும்போது கூட நான் சொன்னேன். சரி, இந்த சீரியஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணது காரணமே இன்னும் பாகிஸ்தான் இங்கே வர வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்தியா பாகிஸ்தானோட பொலிட்டிக்கல் ரைவல்ரிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காக இங்கே வேண்டான்னு பார்த்தோம். இப்போ அதனால நியூட்ரல் கிரவுண்டில் ஆடலான்னு இருந்தோம். இது வந்து முதல்லயே ஒரு பேச்சு இருந்தது, இந்தியா பாகிஸ்தான் ஆடுவாங்களா, பாய்காட் பண்ணிடுவாங்களா, டோர்னமெண்ட்டே பாய்காட் பண்ணுவாங்களா, இல்லை பாகிஸ்தானோட மேட்ச்க்கு மட்டும் ஆட மாட்டேன்னு சொல்ல போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் போயிட்டே இருந்தது. ஆடலான்னு முடிவு பண்ணாங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் முடிஞ்ச இன்டர்வியூலேயே பேசணும், லியோ தான் எடுத்தார் நினைக்கிறேன், அதில் பேசணும். அதனால முடிவு பண்ணிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு அப்ரூவல் கொடுத்ததுனால பிசிசிஐ ப்ரொசீட் பண்ணாங்க, ஆடுற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இதெல்லாம் எப்படின்னா, நான் எனக்கு உங்களோட ஆட பிடிக்கல, ஆனால் நான் உங்களோட ஆடணும், ஆடி ஆகணும். இந்த ஃபார்மேட் அந்த மாதிரி இருக்குது. என்னோட ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சில் அந்த மாதிரி இருக்குது, ஐசிசி எல்லாத்துக்கும் மேலே இருக்கிற பேரண்ட் பாடி அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நான் பகச்சிக்க முடியாது ஒரு கிரிக்கெட் பிளேயிங் கண்ட்ரியா. இதை தவிர இதை சார்ந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் நிறைய பேர் நிறைய பேச்சு பேசப்படலாம் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்களை கன்சிடர் பண்ணி நான் உங்களோட ஆடுறேன், ஆனால் உரசலாம் மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு நம்ம ஒரு நட்பு பாராட்டுவோம் தெரியுமா கிரவுண்டுக்குள்ள ஒரு ஆப்போனண்ட்டோட, அது நான் உங்ககிட்ட வச்சுக்க மாட்டேன், ஏன்னா நீங்கள் எனக்கு நட்பு நாடு இல்லை அப்படிங்கிறத கேட்டகாரிக்கலாக புரிய வைக்கணும். பட் அது எப்படி புரிய வைக்கணும்? பேச முடியுமா? நீ எனக்கு ஃப்ரெண்டு இல்லைப்பா அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை இவங்க அதை அவாய்ட் பண்ணாங்க. உதாரணத்துக்கு ஹேண்ட் ஷேக், கை கொடுப்பாங்க ரெண்டு கேப்டனும், அதை பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க இந்தியா. ஸோ அதை பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. ஒரு மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் போஸ்ட் மேட்ச் மீட்டிங்கில் வந்து சில வார்த்தைகள் ஆட் பண்ணால் அது அவங்களுக்கு புரியப்படும் அப்படின்னு இது என்னெல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் ஆட் பண்ணாங்க. நான் இதை வந்து எல்லை போர் வீரர்களுக்கு காணிக்கை ஆக்கிறேன்னு சொன்னது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசினது வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. நான் we are not happy with you but still we are playing with you அப்படிங்கிற மாதிரி அதை தெரியப்படுத்தினாங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து அந்த டீமை வழி நடத்திட்டு போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன ஒரு பிளேயரோட ஒரு சின்ன கெஸ்டர் கூட உங்களுக்கு வேற கலர் கொடுத்துரும். உதாரணத்துக்கு ஹாரிஸ் ராவ் பண்ண அந்த ஏரோப்ளேன் பறக்க விட்டது வந்து இன்னைக்கு இல்லை, இன்னும் காலங்காலமாக அதை பேசுவாங்க. ஹாரிஸ் ராவ் வந்து ஒரு வில்லனாக தான் பார்க்கப்படுவார் இனிமேல். ஒரு சின்ன கெஸ்டர் தான் அது, சும்மா க்ரௌடுக்காக பண்ண ஒரு இதுதான். ஆனால் அது ஏதோ ஒரு மனசுக்குள்ள இருக்கிற வன்மம் வெளியே வந்துடுச்சு. அந்த மாதிரி நம்ம பிளேயர்ஸ்குள்ள ஒருத்தர் சின்ன ஏதாவது ஒரு பாடிலி ஆக்ட் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா கூட அது இந்த டீமோட ரெப்புடேஷன் அதை ஸ்பாயில் பண்ணியிருக்கும். அது இல்லாமல் இந்த சின்ன பசங்க எல்லாரையும் நல்லா வழி நடத்தி, full credit to Suryakumar Yadav also. உள்ள நீங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள வந்து அவங்களுக்கு நடத்தின பாடம் நடத்தினது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது கம்பீர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். கடைசியில் கூட மேட்ச் ட்ராஃபி ஜெயிச்சாச்சு, மேட்ச் ஜெயிச்சாச்சு அப்படின்னு இருக்கும்போது கூட அவங்க வந்து இந்த நக்வி கையால் அந்த ட்ராஃபி வாங்க மாட்டேன், ஹுசைன் நக்வி கையால் இந்த ட்ராஃபி வாங்க மாட்டேன்னு சொல்லி அது PROTEST பண்ணாங்க. இவங்க பண்ணினது எல்லாமே PROTEST. ஹுசைன் நக்வி காமிச்சது எல்லாம் திமிரு. நான் வந்து இந்தியன் டீமுங்கிறதுனால ஒரு சைடு எடுத்து நான் பேசலை. நீங்கள் ஓவரால் பிக்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு பேர் சொல்ல வேண்டாம், ரீசெண்டாக சில இடத்துல வந்து கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் கூட இவர் கையால் வாங்க மாட்டேன் அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க தெரியுமா? 2 இன்சிடென்ட் இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே, இப்போ நான் தான் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு, நீ என் கையால் வாங்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, அவர்கிட்ட கொடுங்க, அவர் கையால் வாங்குறேன்னு சொல்கிறீங்க. நான் வந்து உனக்கு கொடுக்க மாட்டேன்னு எடுத்தா வச்சேன், நான் அவர்கிட்ட கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னேன் இல்லை, அது நடந்திருக்கணும் இல்லை. நேற்றுக்கு வந்து நக்வி கையால் இந்தியா வாங்க மாட்டேன், நீங்கள் வந்து அந்த எமிரேட்ஸோட சேர்பர்சன் வந்திருக்காரு, அவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இதுக்கு எடுத்து கொண்டு போய் உள்ள விடான்ட்டு அவர். இதுதான் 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 ஆட்டிடியூட், இதுதான் தப்பு. நீங்க அந்த இடத்துல அவர்கிட்ட கொடுத்து கொடுக்க வச்சிருந்தாருன்னா ஹுசைன் நக்வியோட பேர் நல்லா பேசப்பட்டிருக்கும். பாரு, ஜென்டில்மேன் ஜென்டில்மேன் தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ வந்து அவர் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு அரசியல்வாதியா பிஹேவ் பண்ணாரு. நான் உங்ககிட்ட ஸ்போர்ட்டிவா தான் பிஹேவ் பண்ண ட்ரை பண்றேன், ஆனா நீங்க என்கிட்ட வில்லனா நடந்துக்க பாக்குறீங்க. நான் ஹீரோவா இருக்கணும்னு பாக்குறேன், நீங்க வில்லனா நடந்துக்கணும்னு பாக்குறீங்க, வாங்க மோதலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துரும்ல. அது கடைசியில என்னாச்சு பாருங்க, இல்லாத கையில கொடுக்கப்படாத ஒரு டிராஃபியை கையில வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ் எல்லாம் கொடுத்து அதை முத்தம் கொடுக்குற மாதிரிலாம் கொடுத்து எவ்வளவு வெறுப்பேத்தினாங்க பாருங்க இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாம் மேலே ஏறி போய் உட்காந்து. ஸோ நீங்க இது இது நடக்கும், இது இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். ஸோ இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து பியூட்டிஃபுல்லா கம்பீர் இந்த பக்கம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறத பாகிஸ்தான் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி பண்ணிச்சான்னு பாத்தீங்கன்னா இல்லை. நக்வியே கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் அந்த ஹேண்ட் ஷேக் இன்சிடென்ட், அதுக்கப்புறம் நடந்த சில விஷயங்களுக்கு வந்து அவர் நக்வி வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டோட பிரசிடென்ட்.
அவர் வந்து இந்த மைக் ப்ராக்டர் ரெஃப்ரி, மேட்ச் ரெஃப்ரியை பற்றி கம்ப்ளைண்ட்ல எழுதி அவரை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதுறாரு. யாருக்கு எழுதுறாருன்னா அவர் ஐசிசிக்கு எழுதுறாரு. ஐசிசிக்கும் ஏஷியன் கிரிக்கெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏஷியன் கிரிக்கெட் வந்து ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சில்னு ஒரு கவுன்சில் இருக்கு, அது கண்ட்ரோல் பண்ற டோர்னமெண்ட் தான் இது. இந்த ஏஷியன் கிரிக்கெட் கண்ட்ரோல் அந்த கவுன்சில் என்ன பண்ணுன்னா, அப்பா என்ன நான் ஒரு டோர்னமெண்ட்டை நான் கண்டக்ட் பண்ண போறேன், எனக்கு வந்து நான் 2 மேட்ச் ரெஃபரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசி கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. ஐசிசி 2 பேர் அனுப்பியிருக்காங்க, மைக் ப்ராக்டர் அண்ட் ரிச்சி ரிச்சர்ட்சன் அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஆளை உங்களுக்கு பிடிக்கல, நீங்க யாருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? பாகிஸ்தான் போர்டு யாருக்கு பண்ணணும்? ஏசிசிக்கு பண்ணணும், ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலுக்கு பண்ணணும். ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலோட சேர்பர்சன் அவரே தான். அவர் தனக்கு தானே தான் பண்ணிக்கணும். அப்போ தனக்குத்தானே பண்ணிட்டு அதை அஃபிஷியல் டம்ப் பண்ணிட்டு அஃபிஷியலாக அதை வெளியே எடுத்துட்டு போயிருக்கணும் மேலே. அப்படி இல்லாமல் டைரக்டாக பைபாஸ் பண்ணி போயிட்டு அதே போ, அதெல்லாம் முடியாது போ வேலையை பாரு அப்படின்ட்டு. அடுத்த மேட்ச் மைக் ப்ராக்டர் வந்தார், மன்னிப்பு கேட்டாங்கன்னாங்க, கேட்கலன்னாங்க. எனவே இவ்வளோ விஷயங்கள் நடந்தது. இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரியில் நான் இந்தியன்கிறதுனால நான் சொல்லலை, நான் ஒரு தேர்ட் பர்சனாக வெளியே இருந்து பாரு ஒரு கழுகு பார்வை பார்த்து சொல்கிறேன். இந்தியா பியூட்டிஃபுல்லாக பிஹேவ் பண்ணாங்க, பாகிஸ்தான் படுமட்டமாக பிஹேவ் பண்ணாங்க.
இவ்வளோ நேரம் வந்துட்டு காரசாரமாக போச்சு. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.